அன்பு நேர்களுக்கு இனிய வணக்கம் முதினம் ராசிக்கார நேர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி என்னை முருகனே போச்சு நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நம்மளோட மிதனம் ராசிக்காரங்க நினைச்சதை சாதிக்கிற வரைக்கும் அதிர்ஷ்டத்தை நம்ப மாட்டாங்க கடவுளை மட்டும்தான் நம்புவாங்க அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகாக திட்டம் தீட்டி முயற்சி பண்ணி அந்த காரியத்தில் வெற்றி அடையக்கூடியவங்களாம் இவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் தா மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலமெல்லாம் கிடையாதுங்க தன்னை சுற்றி இருக்கிற எல்லோருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோடு இவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் தன்னோட வாழ்க்கையில் எத்தனை பிரச்சனை வந்தாலும் அதை பற்றி துளிக்கூட கவலைப்பட மாட்டாங்க ஆனால் ஆனா நெருங்கி உறவின் வாழ்க்கையில ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்க ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க இவங்க நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட இவங்க தயங்க மாட்டாங்க இவ்வளவு அருமையான நட்குணங்களை கொண்ட முதனம் ராசிக்கார அன்பர்களே எல்லாரும் இருக்கீங்களா ஏங்கம்மா நீங்க வர எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே நாங்களே ஒவ்வொரு நாளும் கண்ணீர் சிந்தி வாழ்ந்துகிட்டு இருக்கோம் எங்க வாழ்க்கையில நிம்மதி அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுதுங்க முதனம் ராசிக்காரர்களே உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த கஷ்டமான சூழ்நிலை எல்லாமே இனி வரக்கூடிய காலங்களில் மறைய போகுதுங்க உங்க வாழ்க்கையே இனி வரக்கூடிய காலங்களில் சொர்க்க வாழ்க்கையாக மாறப்போகுதுங்க இதனால் வரைக்கும் உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன எல்லோருமே இனி வரக்கூடிய உங்களை தேடி ஆகாதவங்களுக்கு திருமண தடை நீங்கி உங்களுக்கேற்ற சரியான வாழ்க்கை துணையோடு திருமணம் நடக்க போகுது குழந்த பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்த பாக்கியம் கிடைக்க போகுதுங்க பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுதுங்க இந்த வீடியோ பதிவு முழுமையாக முதுனம் ராசிக்காரர்களுக்கானதுங்க மிதனம் ராசிக்காரர்களுக்கு இந்த வீடியோ ஒரு முக்கியமான தகவல் களஞ்சியமாக இருக்குங்க இந்த வருஷத்துல நான்கு கிரகங்கள் ஒரே இடத்துல பயிற்சி ஆகிறதுனால பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் நல்லதே நடக்க போகுதுங்க குறிப்பா சூரிய பகவான் தலைமை பொறுப்புக்கு வர ஆசைப்படுபவர்களுக்கும் வீடு இடம் பூமி வண்டி வாகனம் வழக்கு சொத்துக்கள் அடைய நினைக்கிறவங்களுக்கும் இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்குங்க செவ்வாய் புதன் சுக்கிரன் ஆகிய கிரகங்களின் பேச்சியால திருமண வாழ்க்கை மற்றும் ஆசைப்பட்ட பொருட்களை வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு கிடைக்க போகுது மிதனம் ராசி காலச்சக்கரத்துல மூன்றாவது ராசியா இருக்குதுங்க முதலம் ராசிக்காரங்க புத்திசாலிகளாகவும் யார்கிடம் எப்படி பேச வேண்டும் எந்த காரியத்தை எப்படி சாதிக்க வேண்டும் என்று யோசிக்கும் திறமை கொண்டவங்க திறமை உள்ள இவங்க தங்கள் அறிவை வெளிக்காட்டினா பெரிய ஆளாக முடியும் எதிரிகளையும் வீழ்த்தும் திறமை கொண்ட மிதனம் ராசிக்காரர்களுக்கு ஜனவரி பதினஞ்சிலிருந்து பதினேழுக்குள் நடக்கவிருக்கும் நான்கு கிரகங்களின் பயிற்சி யோகமாக இருக்கிறதா என்பதை பத்தி நம்ம பார்க்க போறோம் சூரியன் செவ்வாய் புதன் சுக்கிரன் ஆகிய நான்கு கிரகங்களும் ஒரே நேரத்துல பயிற்சியாக இருந்தா எதிர்பாராத ராஜயோகம் ஏற்படும் எல்லா கிரகங்களும் எட்டாம் இடத்துல போய் நிக்கிறதுனால வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் பிரச்சனைகள் தடைகள் எதுவும் வராது ஏனா வீடு கொடுத்த சனி பகவான் பத்தாம் இடத்துல பலமா இருக்கிறாரு ராசியில குரு இருப்பதால இது ஒரு செம்மையான நேரம் வாழ்க்கையில எதிர்பாராத யோகமான நேரமா இந்த நேரம் இருக்கு தடைகள் பார்க்க முடியாது எட்டாம் இடத்துல கிரகங்கள் மறைந்தாலும் மிதுனம் ராசிக்கு பயம் இல்லை சந்திரனுடைய நட்சத்திரத்துல கிரகங்கள் போவதால பெருமாள் இஷ்ட தெய்வமாக வர்றதுனால பயப்பட தேவையில்லை கெட்டவர் கெட்டிடும் ராஜயோகத்துல மிதனம் ராசி போகுது ஆறாம் வீட்டு அதிபதியும் பதினொன்னாம் வீட்டு அதிபதியும் எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால கெட்டது கெட்டு போகும் முதனம் ராசிக்காரங்க கணவன் மனைவி ஒற்றுமை வேலை இல்லாமல் இருக்கிறது தொழில் சரியில்லாம இருக்கிறது லாபம் சரியாக அமையாதது மாமனார் மாமியாருடன் மனம் வருத்தம் சொத்து பிரச்சனை படிப்பு தட அரசாங்க வேலை கிடைக்காதது போன்ற பல பிரச்சனைகளை சந்திச்சிருக்கிறார்கள் புதன் ஏழாம் இடத்துல இருந்தாலும் குரு வக்ரமா இருந்தாலும் குழப்பம் இருந்தது உங்க வாழ்க்கையில இனி நல்லது நடக்கும் கெட்டது அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் கூட இடம் கிடையாதுங்க பொருளாதார பிரச்சனை வேலை பிரச்சனை தொழில் பிரச்சனை படிப்பு கல்வி பிரச்சனை உடல் ஆரோக்கியத்தில் மருத்துவ செலவு வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வியாதி மனைவிக்கு மன வருத்தம் நண்பர்கள் கூட்டாளிகளுடன் மன வருத்தம் எல்லாம் இருந்தது இனிமேல் முதனம் ராசிக்காரங்க அடித்து பட்டையை கிளப்ப போகிறீங்க மிதனம் ராசிக்கு ராஜவேட்டை ஆரம்பமாக போகுது வீடு வண்டி வாகனம் வாங்க வேண்டும் என்ற ஆசை நிறைவேறப் போகுது ஜனவரி பதினஞ்சிலிருந்து பதினேழுக்கு அப்புறம் வாங்கித்தான் ஆகணுங்க வீடு நடம் நலம் பூமி வண்டி வாகனம் சொத்துக்கள்ல உள்ள வில்லங்கம் அரசாங்கத்தில் உள்ள பிரச்சனை எல்லாமே சரியாகும் அப்பாவின் சொத்தாக இருந்தாலும் தாத்தாவின் சொத்தாக இருந்தாலும் பூர்வீக சொத்தாக இருந்தாலும் மூவ் பண்ணி பாருங்க கண்டிப்பாக உங்கள் பக்கம் ரிசல்ட் வரும் அரசாங்க வேலைக்கு எழுதக்கூடிய மாணவர்கள் விற்றாதீங்க ஜனவரி பதினஞ்சிலிருந்து பதினேழுக்குள்ள ரிசல்ட் கன்ஃபார்ம் லாப வருமானம் ஆட்டோமேட்டிக்கா வரும் கமிஷன் வியாபாரம் ஷேர் மார்க்கெட்டிங் ஐடி ஐடி ஃபீல்டு பேங்க்ல வேலை பார்க்குறவங்க எல்லாருக்கும் பதவி உயர்வு கிடைக்கும் வெளிநாட்டுல வேலை பார்க்கறீங்க அப்படின்னா வேற கண்ட்ரிக்கு மாற போறீங்க விசா பிரச்சனை சரியாகும் குடியுரிமை கிடைக்க போகுது தொழிலில் மிகப்பெரிய வெற்றி உண்டு குருவும் சனியும் ஜாதகத்துல நல்லா இருக்காங்களான்னு பாத்துக்கோங்க இந்த நாலு கிரகத்தோட தசாபுத்தி வருதான்னு பாத்துக்கோங்க உடம்பு ஆரோக்கியத்துல தடை நீங்கும் எந்த பேங்க்ல போய் லோன் கேட்டாலும் லோன் சாங்ஷன் ஆகும் லாட்ரி யோகம் உண்டு மிகப்பெரிய தொகை உங்களுக்கு கிடைக்க போகுது உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது இதனால் வரைக்கும் உங்களை வேண்டாம் என்று ஒதுக்கிய சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் கைகூடி நடக்கப்போகுது போகுது குழந்த பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்த பாக்கியம் கிடைக்கப்போகுது போகுது பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கப் போகுது உங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியமாக இருக்க போகுது குடும்பத்தில் இது வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கப் போகுதுங்க உங்கள் வாழ்க்கையே சொர்க்க வாழ்க்கையா மாறப் போகுதுங்க முடிவாக நம்முடைய முதலம் ராசி இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க நம்மளுடைய முதலம் ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் மிருக சீசம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க மிருக சீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பொய் சொல்லத் தெரியாதவங்க சொந்த காலில் நிற்க வேண்டும் என்று நினைப்பவங்க நாகரிகமான குணம் ஒழுக்கமான குணம் எல்லா கலையையும் விரும்பக்கூடிய குணம் இவங்க கிட்ட இருக்கு ஆராய்ச்சி பண்ணக்கூடிய வேலை டிரைவர் வேலை மெக்கானிக்கல் வேலை ஆயுதம் ஏந்தி வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் நிறைய தடைகள் கஷ்டத்தை அவமானத்தை மருத்துவ செலவை விரய செலவை வம்பு வழக்கு பிரச்சனைகளை பார்த்துருப்பீங்க இனிமேல் வெளிநாடு யோகம் அரசாங்க வேலை கணவன் மனைவி ஒற்றுமை படிப்பில் பயங்கரமான அனுகூலம் உண்டு திடீர்னு ஏதோ ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு நடக்கப்போகுது போகுது உங்கள் வாழ்க்கையே அருமையான வாழ்க்கையாக மாறப்போகுது உங்களை வேண்டான்னு சொல்லிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க அடுத்ததாக நம்முடைய முதலம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் திருவாதிரை உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பிரம்மாண்டமான கற்பனை பயங்கரமான திறமை கொண்டவங்க இருபது பேர் முப்பது பேர் வந்தாலும் அதை எதிர்த்து பேசக்கூடிய மைண்ட் கெப்பாசிட்டி இருக்குது இவங்கக்கிட்ட எது வந்தாலும் என்னால முடியும் என்ற தன்னம்பிக்கை இருக்கு இவங்க கிட்ட இனிமேலும் உங்க வாழ்க்கையே பிரகாசம் தாங்க வெளிநாடு யோகம் வெளியூர் யோகம் அந்நிய தேசம் படிப்பு கல்வி தொழில் உத்தியோகம் எல்லாத்துலேயும் ஜெயிக்கக்கூடிய நேரம் வந்துருச்சு கெமிக்கல் ஃபீல்டு கலை ஃபீல்டு எழுத்து கணிதம் சம்பந்தப்பட்ட ஃபீல்டு எல்லாமே உங்களுக்கு சூப்பராக இருக்க போகுது உங்கள் குடும்பத்தில் சந்தோஷம் நிலச்சிருக்க போகுது திருமணம் ஆகாதவங்களுக்கு சரியான வாழ்க்கை துணையோடு திருமணம் நடக்கப் போகுது குழந்த பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்த பாக்கியம் கிடைக்கப் போகுது பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கப் போகுது உங்களுக்கு வர வேண்டிய பூர்வீக சொத்து உங்கள் கையில் வந்து சேரப்போகுதுங்க உங்கள் வாழ்க்கையே சொர்க்க வாழ்க்கையாக மாறப்போகுதுங்க அடுத்ததாக நம்முடைய ராசி எழுபத்தி ஏழு நட்சத்திரம் புனர்பூசம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பொறுமையான குணம் அமைதியான குணம் அனுசரித்து போற குணம் தன்மையான குணம் ஒழுக்கமான குணம் திறமையான குணம் கொண்டவங்க பொய் மாட்டீங்க இனிமே தான் உங்க வாழ்க்கையில வெற்றி வரும் வீடு வாங்குறதோ இடம் வாங்குறதோ பூமி வாங்குறதோ வண்டி வாங்குறதோ வாகனம் வாங்குறதோ தொழிலில் ஒரு மாற்றத்தை பாக்குறதோ எல்லாமே சூப்பரா இருக்கு படிப்பு கல்வி வேலை தொழில் உத்தியோகம் வெளிநாடு வெளியூர் எல்லாமே சூப்பரா இருக்கு அரசியல் ஃபீல்டு கொஞ்சம் சிரமத்தை கொடுக்குங்க அதனால கொஞ்சம் கவனமா இருந்து காசு பணம் சேர்த்து எல்லாமே ஒரு தடைகளை கொடுத்து மருத்துவ செலவு கொடுத்து விரைய செலவு கொடுத்து எல்லாமே தடைகளை பார்த்துட்டு பண்ணுங்க செம்மையான யோகம் இனிமே உங்க வாழ்க்கையில நடக்க போகுது வரக்கூடிய நாலு கிரக பயிற்சியால மிதனம் ராசியை பொறுத்தவரை ஜனவரி மாசம் பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு உங்க வாழ்க்கைய வெற்றியுள்ள காலமாகவே அமைய போகுது உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறப் போகுது உங்க வாழ்க்கை அருமையான வாழ்க்கையாக மாற போகுதுங்க ஜோதிட சாஸ்திரத்துல மூன்றாவது அமைந்துள்ள ராசி தாங்க நம்மளோட முதனம் ராசி நம்மளோட முதனம் ராசிக்காரங்க தைரியசாலியா இருப்பாங்க மிதனம் ராசியினுடைய அதிபதின் புதன் பகவானுங்க மிதனம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் யாராருன்னு பார்த்தீங்கன்னா மிருக சீரீசம் மூன்று நான்காம் பாதங்க திருவாதிரை புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதம் இவங்க எல்லாரும் நம்மளோட மிதனம் ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்க புதன் பகவான் மிதுனம் ராசியை ஆட்சி செய்கிறாருங்க நம்மளோட முதனம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாராருன்னு பார்த்தீங்கன்னா ரிசபம் கன்னி துலாம் இவங்க எல்லாரும் நம்மளோட மிதனம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்காங்க மிதனம் ராசிக்காரங்க வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் தைரியத்தை விட மாட்டாங்க முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இருப்பாங்க நம்மளோட மிதனம் ராசிக்காரங்க எப்போதுமே சுறுசுறுப்பா இருப்பாங்க மீன் போன்ற அழகிய கண்களை கொண்டவங்களா இவங்க இருப்பாங்க இவங்களுக்கு சோம்பே திரித்தனம் சுத்தமா கிடையாதுங்க இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன் கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன் அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் கூட இடம் கிடையாதுங்க நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போகிறீங்க உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க நல்லதே நடக்கும் நல்லது மட்டும் தான் நடக்கும் நன்றி வணக்கம்